மோகன் குமார்னு ஒரு பேரு. இவர் வந்து ஈரோட்ல இருக்காரு.
Okay
ஸோ இவர் வந்து டிவி டெக்னீஷியனா அவர் ஒரு சின்னதா பிஸ்னஸ் சொந்தமா பண்றாரு. இவருக்கு வந்து லோன் இல்லை, கிரெடிட் கார்டு கூட வச்சல இவர்.
ஓகே
இவருக்கு வந்து முப்பத்தி நாலு வயசாகுது. இப்போ இவருக்கு என்னன்னா, இவர் டாட்டரோடைய பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சேர்க்கணும்னு ஆசைப்படுறாரு. பியூபர்ட்டி ஃபங்க்ஷனுக்கே பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறாரு.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து மேரேஜ்க்கு வந்து அஞ்சு லட்சம் வேணும். அப்புறம் என்னுடைய சன்னோடைய மேனேஜ் மேரேஜ்க்கும் ஃபைவ் லேக்ஸ் வேணும். அதோட வந்து ரெண்டு பேருமே இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிக்கிறாங்க. அதனால அவங்க காலேஜ்க்கு வந்து ஒரு பணம் சேர்க்க ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன். என்பிஎஸ் ஆக்சுவலாக அவர் ஸ்டார்ட் பண்ணாராம். ஒரு மாசம் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரே ஒரு வாட்டி கட்டினாராம்.
okay
அதுக்கப்புறம் நிறுத்திட்டாராம். பணம் போடுற பணம் வந்து எனக்கு மொத்தமா திருப்பி கிடைக்காது என்பிஎஸ்ல அது அப்படின்னு சொன்னாங்க.
ம்
எனக்கு கேட்டோன்னே ஐயோ எனக்கு மொத்தமா வேணும்ன்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு போல. அதனால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நான் பண்ணட்டுமா, அது வந்து இப்ப எப்படி நான் பண்றது?
So first of all mister மோகன்குமாரை நம்ம பாராட்டலாம். ஒரு டிவி டெக்னீஷியனாக இருந்துட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஃபியூச்சர் நம்ம சில்ட்ரன்ஸோடதுக்கு இப்போவுமே பிளான் பண்ணுறாரு. அதுக்கு நம்ம அவர் நம்மளோட பாராட்டை தெரிவிச்சுக்கலாம் அவருக்கு. ஸோ அவர் சொன்னார் அவருடைய ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸுக்கு மணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து என்பிஎஸ் போட்டிருக்காரு, நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்.
ம்
ஸோ அதெல்லாம் வந்து ஃபிக்ஸட் ரிட்டர்ன்ஸ், நம்ம பணம் ரொம்ப லாங் டைமில் இருக்கும், ஃபியூச்சரில் தான் எடுக்க முடியும்.
ஆமா,
பட் க்ரோத்துன்னு அதில் நம்ம பார்க்கும்போது ஃபிக்ஸட் இதுனால கம்மியாக இருக்கும். பட் இது லாங் டைம் வெல்த் கிரியேஷன்னால அவர் வந்து மியூச்சுவல் ஃபண்டை கன்சிடர் பண்ணலாம். அவர் சொல்லியிருந்தார் அவரோட டாட்டர் மேரேஜுக்கு ஃபைவ் லேக்ஸ் தேவைப்படுது அப்படின்னு.
சன்னுக்கும் ஃபைனான்ஸ்.
ஸோ அதே மாதிரி சன்னுக்கும் தேவைப்படுதுன்னாரு. ஸோ அதுக்கு அவர் வந்து சேம் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் மந்த்லி SIP ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஒரு அமௌண்ட்டை பிளான் பண்ணிக்கலாம். தென் மேரேஜுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டை பிளான் பண்ணிக்கலாம். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் தேவைப்படுதுன்னா இப்போ இருந்து அவர் monthly five thousand next ten இயர்ஸ்க்கு பண்ணாருன்னா சிக்ஸ் லேக்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாரு. கரண்ட் வேல்யூ அவருக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் கிட்ட வந்திருக்கும்.
ம்
ஸோ அவர் இப்போ ஃபைவ் லேக்ஸ் பிளான் பண்ணியிருக்காரு மேரேஜுக்கு. பட் ஃபியூச்சரில் இன்ஃப்ளேஷன் இதெல்லாம் பார்க்கும்போது எல்லா ரேட்ஸும் இன்க்ரீஸ் ஆயிரும்.
ஆ
இப்போ நம்ம ஃபைவ் லேக்ஸ்ன்னு சொல்கிறது ஃபியூச்சர் டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது டுவெண்ட்டி லேக்ஸ் தேவைப்படும்.
ம்
ஸோ அதனால் அவர் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அதுக்குன்னு தனியாக சேவ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்.
அப்போ ஃபைவ் தௌசண்ட் அவர் பண்ணாலே போதும்.
ஆ ஃபைவ் தௌசண்ட் பண்ணால் போதும்.
உங்களுக்கு பர்சனல் ஃபினான்ஸ் சம்மந்தமான என்ன பர்சனல் டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் உங்களுடைய பெயர், உங்களுடைய வயது, நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணுன்ட்டு தயாராக இருக்கீங்க, அந்த அமௌண்ட், அதே மாதிரி எத்தனை வருஷத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண தயாராக இருக்கீங்க, இந்த சுய விவரங்களை எல்லாம் ஒரு ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி அது கூட சேர்த்து உங்களுடைய கேள்விகளையும் ரெக்கார்ட் பண்ணி எங்களுக்கு அனுப்புனீங்கன்னா Vikatan Labham டீமும் சரி, அது ஒரு எக்ஸ்பர்ட் கிட்டையும் கலந்து பேசி அதற்கான பதில்களை உங்களுக்கு இந்த ask labham நிகழ்ச்சி மூலமாக நம்ம எடுத்து சொல்ல போகிறோம்.
Vikatan குழும நிறுவனங்களில் ஒன்றான Vikatan wealth private limited Labham AMFI பதிவு பெற்ற மியூச்சுவல் ஃபண்ட் விநியோக நிறுவனமாகும். ஏஆர்என் எண் மூன்று ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து. மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டவை. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக வாசிக்கவும்.